Good evening, good evening students. நாங்கள் 2025 FWC 5th term exam பேப்பரில் 10வது எஸ்ஏ கேள்வியை பார்க்க போகிறோம். அப்போ 10வது எஸ்ஏ கேள்வியில் ஏ பகுதி கேள்வி சடப்பொருளின் பொறிமுறை இயல்புகள் பாடத்துல இருந்தும், பி பகுதி கேள்வி ஓட்டமின்னியல் பாடத்துல இருந்தும் வந்துருந்துச்சு. மிக இலகுவான ஒரு கேள்வி தான். ஓகே, அவதானிங்க. முதல்ல சொல்றாங்க, நீளம் எல்லும் குறுக்கு வெட்டு பரப்பு ஏயும் உடைய உலோக கோள் ஒன்று எஃப் இழுவிசைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. ஓகே, இந்த மாதிரியான ஒரு உலோகக்கோள் எஃப்ன்ற இழுவிசைக்கு உட்படுத்தப்படுது. அப்படி உட்படுத்தக்குள்ள இந்த உலோகக்கோள்ல ஏற்பட்ட நீட்சி, இந்த உலோகக்கோள்ல ஏற்பட்ட நீட்சி என்னன்னு சொல்றாங்களாக இருந்தா இ. அப்படி நீட்சி ஈயாக இருக்குமாக இருந்தா இதுல யங்கின் மட்டு வையிற்குரிய ஒரு கோவைய வழமையான குறியீடுகளின் சார்பில் எழுதுக. அப்ப வைக்குரிய சமன்பாடு நீங்க படிச்சிருப்பீங்க, வை சமன் எஃப்எல் இன் கீழ் ஏஇ. ஏன்னா கவனிங்க, அவங்க விசைய எஃப்னே சொல்லிட்டாங்க. நீளம் பாருங்க, கேபிட்டல் எல்னு தானே சொல்லப்படுது. அப்ப நீங்க கட்டாயம் கேபிட்டல் எல் தான் போடணும். குறுக்கு வெட்டு பரப்பளவு ஏன்னு சொல்லிட்டாங்க, நீட்சி ஈன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இதை முதலாவது கேள்விக்குரிய ஆன்சர் வை சமன் எஃப்எல் இன் கீழ் ஏஇ. சரி, அடுத்து கவனிங்க, யங்கின் மட்டு வையின் அடிப்படை அலகினை எழுதுக. இதுல நிறைய பேர் பிழை விட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. சரி, யங்கின் மட்டுக்கு நீங்க சில வேளை அலகு பாடமாக்கி இருப்பீங்க, நியூட்டன் மீட்டர் -2 சொல்லி. இவங்க கேட்கறது அடிப்படை அலகு. அடிப்படை அலகுனா அதுல இருக்க வேண்டியது திணிவுக்குரிய அலகு இருக்கணும். திணிவுக்குரிய அலகு உங்களுக்கு தெரியும், கிலோகிராம். நீளத்துக்குரிய அலகு இருக்கணும், அது மீட்டர். நேரத்துக்குரிய அலகு இருக்கணும், அது செகண்ட். இது மூணு மட்டும்தான் இருக்கணும் அடிப்படை அலகுகள்ல கேட்டா. ஓகே சரி, பிசிக்ஸ் பயோமேக்ஸ் ஆக்களுக்கு இந்த அடிப்படை அலகு அடிப்படை கணியங்கள் 7 இருக்கு. உங்களை பொறுத்த மட்டும் இது மூன்று தெரிஞ்சதுன்னா போதும் SFTல. கவனிங்க, இப்ப நீங்க விசைட அலகு, இந்த சமன்பாடுல விசைட அலகு நியூட்டன் சொல்லுவீங்க. பாருங்க, நியூட்டன் இந்த அடிப்படை அலகுல இல்ல தானே.
அப்ப இதை மாத்தி கொள்றேன் பாருங்க, நியூட்டனை மாத்தி கொள்றேன். உங்களுக்கு தெரியும் நியூட்டனுக்கு அதாவது விசைக்குரிய சமன்பாடு எம்ஏனா திணிவிட அலகு கிலோகிராம், ஆர்முடுகளோட அலகு மீட்டர் செகண்ட் -2. அப்ப இந்த இங்க விசைட அலகை நான் போடுறேன் கிலோகிராம் மீட்டர் செகண்ட் -2. பாருங்க, அடிப்படை அலகுகள் மட்டும் திணிவு கிலோகிராம், தூரத்துக்குரிய அலகு மீட்டர், நேரத்துக்குரிய அலகு செகண்ட், அதுல மட்டும்தான் இருக்குண்ணா. கவனிங்க. அடுத்து எல், எல் அலகு பிரதிடுறேன். தூரத்துல அலகு, நீளத்துல அலகு மீட்டர் தானே. அடுத்து பரப்பளவோட அலகு மீட்டர் வர்க்கம், நீள மாற்றத்தின் அலகு மீட்டர். இதுல பாருங்க, இந்த 2 மீட்டரை சுருக்கிடலாம். இது ரெண்டையும் சுருக்குனா கீழே ஒரு மீட்டர் மீயும். ஆகவே அடிப்படை அலகுல சொன்னா கிலோகிராம் மீட்டர் -1 செகண்ட் -2. சரி, இப்ப அடிக்கடி கொஞ்சம் பாஸ் பேப்பர்ல எம்சிக்யூ கேள்விகள் இந்த மாதிரி கேள்விகள் கேட்கிறாங்க, அடிப்படை அலகு சார்பாக தருக அப்படின்னு சொல்லி. ஓகே, அதுல இன்னொரு உதாரணம் செய்யறேன் பாருங்க. இப்ப உதாரணத்துக்கு அமுக்கத்தை அடிப்படை அலகுல கேட்கிறாங்கன்னு வைப்போமே. உங்களுக்கு தெரியும் அமுக்கத்துக்குரிய சமன்பாடு விசையின் கீழ் பரப்பு. சரியா? அப்ப விசைக்குரிய அலகு நீங்க நியூட்டன் இப்ப போட்டுருல, அடிப்படை தானே கேட்கறாங்க. அப்ப விசைக்கு F சமன் MA தானே சமன்பாடு. அப்ப MA இன் கீழ் ஏன்னு யோசிக்கணும். எம்ன்றது திணிவு, திணிவோட அலகு கிலோகிராம், ஏ ஆர் முடுகல், ஐட அலகு மீட்டர் செகண்ட் -2, கீழே பரப்பளவு மீட்டர் வர்க்கம். அப்ப அமுக்கத்தின் அலகு கிலோகிராம் மீட்டர் -1 செகண்ட் -2 அடிப்படை அலகுல. இன்னொரு உதாரணம் செய்யறோம், உங்களுக்கு. சக்தியிட அலகு அடிப்படையில கேட்டாங்கன்னு எப்பவுமே சக்தியிட அலகு அடிப்படை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். சக்தியிட அலகு ஜூல்னு தெரியும். ஆனா இது அடிப்படையில இல்லையே. திணிவு, நேரம், தூரம் இது சார்ந்து இல்லையே. அப்ப உங்களுக்கு தெரியும் சக்திக்கு இந்த சமன்பாடை போட்டுக்கொள்ளலாம் தானே, அரை MV வர்க்கம். பாருங்க, அரை இருக்கட்டும், அதுக்கு அலகு நாங்க போடுறோம் இல்ல. திணிவு எம்னா திணிவேனா, திணிவிட அலகு கிலோகிராம். சரி, வீணா வேகம், வேகத்தோட அலகு மீட்டர் செகண்ட் -1, அதோட வர்க்கம் தானே. அப்ப சக்தியை நீங்க அடிப்படை அலகுல சொன்னா இதுதான் ஆன்சர், கிலோகிராம் மீட்டர் வர்க்கம் செகண்ட் -2. அதே மாதிரி தான் மேல யங்கின் மட்டுக்கு கேட்டிருந்தாங்க. என்ன? ஓகே, கவனிங்க. மூன்றாவது கேள்வி. பகுதி ஏ ஒன்றின் கோவை செல்லுபடியாகும் வகையில் கோளானது எந்த எல்லை வரை நீட்சி அடைய முடியும்? எந்த எல்லை வரை நீட்சி அடைய முடியும்?
உங்களுக்கு யங்கின் மட்டுக்கு வரை விளக்கணம்னு ஒண்ணு படிச்சிருந்தா இப்படிதான் எழுதிருப்பீங்க. யங்கின் மட்டுக்குரிய வரை சமன்பாடு ஓகே முதல் எழுதுனேன், FL கீழ் AE. வரை விளக்கணம் என்னன்னா, விகித சம எல்லைக்கு உட்பட்ட நிலையில் இழுவை தகைப்புக்கும் இழுவை விகாரத்துக்கும் இடையிலான விகிதம். இதை யங்கின் மட்டுன்னு சொல்லுவாங்க. அப்ப அதே தானே கேட்கிறாங்க, எந்த எல்லை வரை நீட்சி அடைய முடியும்? அப்ப மூணாவது கேள்விக்குரிய ஆன்சர் விகித சம எல்லை. விகித சம எல்லை இது என்ன? இந்த விகித சம எல்லைன்றது இந்த கிராஃப்ல கீழே உள்ள கிராஃப்ல பாருங்க. இந்த இப்படி ஒரு நேர்கோடு ஒண்ணு வருது தானே, இந்த நேர்கோடு எந்த இடத்துல முடியுதோ அதுதான் விகித சம எல்லை. நேர்கோடு இந்த இடத்துல முடிஞ்சிட்டு அங்கிட்டு இப்படி ஒரு வலை தான் வருது. இப்ப நேர்கோடு முடிவடைகிற இடத்துக்கு தான் விகித சம எல்லை அப்படின்னு சொல்லிக் கொள்றது. சரி, நாலாவது கேள்வி, ஹீக்கின் விதியை எழுதுக. ஊக்ஸ்லோ விகித சம எல்லைக்கு உட்பட்ட நிலையில், விகித சம எல்லைக்கு உட்பட்ட நிலையில் மீள்தன்மையுடைய பொருளொன்றுக்கு வழங்கப்பட்ட விசையானது அப்பொருளில் ஏற்பட்ட நீள மாற்றத்துக்கு நேர்விகித சமன். இத ஊக்ஸ் த லோ. திரும்ப ஒருக்கா சொல்றேன், விகித சம எல்லைக்கு உட்பட்ட நிலையில் மீள்தன்மையுடைய பொருள் ஒன்றுக்கு வழங்கப்பட்ட விசையானது அப்பொருளில் ஏற்பட்ட நீள மாற்றத்துக்கு நேர்வீத சமன். அடுத்து பாருங்க, ஹீக்கின் விதியிலிருந்து பெறப்பட்ட கோவையை எழுதி அதில் உள்ள கணியங்களை இனங்காண்க. அப்ப F சமன் KE, இதான் ஈக்கின் விதியிலிருந்து பெறப்பட்ட கோவை. அப்ப Fன்றது விசை, Kன்றது வில் மாறிலி அல்லது மீள்தன்மை மாறிலின்னு சொல்லுவாங்க. வில் மாறிலி அல்லது மீள்தன்மை மாறிலி. ஈன்றது நீள மாற்றம். நீள மாற்றம் நீங்க நீட்சின்னு கூட எழுதலாம் இதை. ஏன்னா மேல ஈன்றது நீட்சின்னு சொல்லியிருக்காங்க தானே, அதன் அடிப்படையில நீட்சின்னு எழுதினாலும் பிரச்சனை இல்லை. சரி, அடுத்து கவனிங்க ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி சரியா? வரைவை பாருங்க, எதுக்கும் எதுக்கும் வரைவு வரைகிறாங்களா இருந்தா தகைப்புக்கும் விகாரத்துக்குமான வரைவு. ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் மேல தகைப்புக்குரிய சமன்பாடு, தகைப்புக்குரிய சமன்பாடு விசையின் கீழ் பரப்பு.
விகாரத்துக்குரிய சமன்பாடு நீள மாற்றத்தின் கீழ் ஆரம்ப நீளம். அப்ப தகைப்ப வையச்சிலையும் விகாரத்தை எக்ஸ் அச்சிலையும் குறிச்சு வரைவு ஒண்ணு வரைஞ்சிருக்காங்க. இப்ப கேள்வி என்ன கேக்குறாங்களாண்டா, யங்கின் மட்டு என்னன்னு கேக்குறாங்க. அப்ப நான் பிள்ளைகள் முதல்ல யங்கின் மட்டுக்கு சமன்பாடு பார்த்தோம், Y சமன் FL இன் கீழ் AEன்னு ஒரு சமன்பாடு பார்த்தோம் தானே. உண்மையிலே இந்த சமன்பாடு எங்க இருந்து வந்துச்சா இருந்தா யங்கின் மட்டுக்குரிய வரைவிலக்கணம். இப்ப கொஞ்சம் சொன்னனே, விகித சம எல்லைக்கு உட்பட்ட நிலையில இழுவை தகைப்புக்கும் இழுவை விகாரத்துக்கும் இடையிலான விகிதம், இதான் யங்கின் மட்டுன்னு சொல்றது. பாருங்க, இழுவை தகைப்புக்கு பதிலா நான் பிரதியிட்டுக் கொள்றேன் F இன் கீழ் A, இழுவை விகாரத்துக்கு பதிலா E இன் கீழ் L. இதை சுருக்கி மாத்தி எழுதுமா இருந்தா இந்த மாதிரி சமன்பாடு ஒண்ணு வரும். ஓகே, இப்ப இந்த கேள்வியை நீங்க இந்த சமன்பாடுல இருந்து செய்ய முடியாது, அடிப்படை சமன்பாடுல இருந்து செய்ய போறீங்க. யங்கின் மட்டு சமன் இழுவை தகைப்பின் கீழ் இழுவை விகாரம். விகித சம எல்லைக்கு உட்பட்டு தான் பார்க்கணும். கவனிங்க, இந்த கிராஃப்ல நேர்கோடு முடிவடைகிற இடம் அந்த கட்டத்துல பாருங்க, இழுவை தகைப்பு கொடுத்திருக்காங்க. வையச்சில இழுவை தகைப்பு தானே இருக்கு. அதுல பெருமானம் 2.4 தர 10⁸ 8. அடுத்து இழுவை விகாரம் எக்ஸ் அச்சுல கொடுத்திருக்காங்க 1.2 தர 10⁻³ 3. அப்ப யங்கின் மட்டுக்குரிய ஆன்சர் வரப்போகுது. இதை சுருக்குனா 2 தர 10⁻¹¹ அடுக்கு நியூட்டன் மீட்டர் -2. யங்கின் மட்டுட சர்வதேச அலகு, அடிப்படையில சர்வதேச அலகு. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வியில ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று, அலகு கனவளவுக்கான மீளியல் அழுத்த சக்தி. நீங்க மீளியல் அழுத்த சக்திக்கு சமன்பாடு படிச்சிருக்கணும், ஆஃப் எஃப்இ. இத மீளியல் அழுத்த சக்திக்குரிய சமன்பாடு. இங்க அப்படி கேட்கலே, மீளியல் அழுத்த சக்தியை காணுங்கன்னு கேட்கலனா, அலகு கனவளவுக்கான மீளியல் அழுத்த சக்தினா மீளியல் அழுத்த சக்தியை கனவளவால பிரிக்கணும். சரியா? இப்ப கவனிங்க, இதை தான் காண போறோம். இந்த இதுல பெருமானம் என்னன்னு தான் காண போறோம். இப்ப நான் இதை எழுதுறேன், அரை தர எஃப் தர இ கீழ் எஃப் தர இ கீழ் வின்றது கனவளவு தானே, கனவளவை போட்டுக்கொள்றேன் ஏ தர எல். கனவளவு நான் ஏ தர எல்லுன்னு போட்டுக்கொள்ளலாம் தானே. சரி, இப்ப கவனிங்க, இந்த சமன்பாடு நான் இப்படி எழுதுறேன், அரை தர எஃப் இன் கீழ் ஏ தர எஃப் இன் கீழ் ஏ தர இ இன் கீழ் எல்.
சரியா? எழுதலாம் தானே இப்படி? ஓகே சரி. இப்ப கவனிங்க, எஃப் இன் கீழ் ஏன்றது தகைப்பேனா? எஃப் இன் கீழ் ஏன்றது தகைப்பு. பாருங்க, இந்த வரைவுல இந்த தகைப்பிட பெருமானம் காட்டப்பட்டிருக்கு. 2.4 தர 10⁸ 8. அதே மாதிரி பாப்பீங்களா அந்த ஸ்டூடெண்ட்ஸ், இஎன் கீழ் எல்ன்றது விகாரம். இந்த வரைவுல கொடுத்திருக்காங்க. இஎன் கீழ் எல்ட பெருமானம் 1.2 தர 10⁶ 3. சரியா? இப்ப நான் இதை சுருக்க போறேன். சுருக்குனா எனக்கு அலகு கனவளவுக்கான மீளியல் அழுத்த சக்தி கிடைக்கும். ரெண்டையும் 1.2.4ஐயும் சுருக்க 1.2னா. ஓகே. பிறகு 1.2 1.2ஆல பெருக்குங்க, 1.44 தர 10⁵ அடுக்கு ஜூல் மீட்டர் -3. இதான் அலகு போடணும். ஏன்னா அலகு கனவளவுக்கான சக்தி தானே கேட்கிறாங்க. சக்தியோட அலகு ஜூல், அலகு கனவளவுன்னு சொன்னனால மீட்டர் -3யும் வரும். ஓகே, இதான் ஏ பகுதி. சடப்பொருளோட பொறிமுறை இயல்புகள்ல. சரியா? மிக எளிமையான கேள்விகள் தான், நேரடியா சமன்பாடை பயன்படுத்தி செய்யக்கூடிய கேள்விகள் தான் பெரும்பாலும் இருந்தது. ஓகே, கவனிங்க, நாங்க பி பகுதி கேள்வி ஓட்ட மின்னியல் கேள்விக்குள்ள போவோம். பி பகுதி பாருங்க. பி பகுதி, மின்னை பாயவிடும் ஆற்றலுக்கமைய திரவியங்களை கடத்திகள், குறைகடத்திகள், காவலிகள் இப்படின்னு மூவகைப்படுத்தலாம். ஏன்னா என்னென்னு விசேட ஒண்ணு இருக்கு, மீகடத்திகள் அப்படின்னு ஒண்ணு விசேட ஒரு திரவியம் காணப்படுது. ஓகே, இங்க வருவான். மின்கலம் ஒன்றின் மின்னியக்க விசை. மின்னியக்க விசை, மின்னியக்க விசைக்கு வரைவிலக்கணம் என்னன்னா, மின்கலம் ஒன்றினூடு மின்னோட்டம் செல்லாத போது அதன் முனைகளுக்கு குறுக்கே உள்ள அழுத்த வேறுபாடு மின்னியக்க விசை எனப்படும். நான் இதுக்கு முதல்ல உங்களுக்கு ஓட்ட மின்னியல் பாடம் ஜூம்ல படிப்பிச்சிருந்தேன். அப்ப அந்த டைம்ல இதை சொல்லி கொடுத்திருந்தேன். ஓகே, மின்கலம் ஒன்றினோடு, அதாவது பேட்டரிக்கு உள்ளால மின்னோட்டம் போகக்கூடாது. இது கூடாக மின்னோட்டம் இல்லாதப்ப, மின்னோட்டம் இருக்கக்கூடாது, இல்லாதப்ப அந்த பேட்டரி கூடான சாரி பேட்டரிக்கு குறுக்க உள்ள மின் அழுத்த வேறுபாடு மின்னியக்க விசை எனப்படும்.
அடுத்து மின்னோட்டத்துக்கு வரைவிலக்கணம் கேட்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும், மின்னோட்டத்துக்குரிய சமன்பாடு Q இன் கீழ் T. Qனா ஏற்றம், Tனா நேரம். அப்ப மின்னோட்டத்துக்கு வரைவிலக்கணம் சொல்லுவான், ஓரலகு நேரத்தில் பாய்ந்த ஏற்றத்தின் அளவு. ஓரலகு நேரத்தில் பாய்ந்த ஏற்றத்தின் அளவு மின்னோட்டம் எனப்படும். சரி, அடுத்து ரெண்டாவது கேள்வி. தடையொன்றில் விரயமாக்கப்படும் வலுவுக்குரிய இரு கோவைகளை வழமையான குறியீடுகளில் எழுதுக. ஒரு தடையில விரயமாக்கப்படுற வலுவுக்கான கோவைகள். ஓகே, நாங்க வி சார்பாகவும் ஐ சார்பாகவும் எழுதுனா P7 VI. அல்லது இன்னொன்னு, இந்த விக்கு பதிலா நீங்க ஐஆர்னு போட்டா இப்ப பிக்குரிய சமன்பாடு வந்துடும் ஐ வர்க்கமா. அல்லது ஓமின் விதியில இருந்து ஐக்கு பதிலா வியின் கீழ் ஆர்னு போட்டா வலுவுக்குரிய சமன்பாடு வி வர்க்கத்தின் கீழ் ஆர். அப்ப இங்க மூணு கோவை இருக்கு. இந்த மூணுல ஏதாவது ரெண்டு எழுதி இருந்தா சரி. நேரடியா டிரெக்ட் கேள்விதான் இதெல்லாம். ஓகே, அடுத்து பாருங்க மூன்றாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, மோட்டார் கார் ஒன்றின் என்ஜினை தொடக்கும் வேளையில் தொடக்கி மோட்டரினூடாக உள்ள மின்னோட்டம் 160 ஆம்பியரா. இணைப்பு வடம், இந்த இணைப்பு வடத்தை பக்கத்துல காட்டியிருக்காங்க. ஒவ்வொன்றும் 1.3 மீட்டர் நீளம். இந்த இதுல நீளம் 1.3 மீட்டர். இத விட்டம் சொல்லிட்டாங்க 1.2 மில்லி மீட்டர். சரியா? இந்த மாதிரி 7 கம்பிகள், 7 கம்பிகள் இந்த இதுக்குள்ள காணப்படுது. தடை திறனும் கொடுத்துட்டாங்க. கேள்வி என்னன்னா, கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, இத்தகைய கம்பி ஒன்றினது தடை, ஒரு கம்பியில தடை. கவனிங்க, நான் சமன்பாடு பயன்படுத்துறேன். R Saman rho L over A. ரோன்றது உங்களுக்கு தெரியும், தடை திறன் 1.4 தர 10 சய 8ஆம் அடுக்கு. எல்ன்றது நீளம் என்ன? ஓகே, இது நீளம் 1.3 மீட்டர்னு தானே கொடுத்திருக்காங்க.
ஓகே, ஏன்றது பரப்பளவு, ஏன்றது பரப்பளவு. பரப்பளவுக்கு நான் சமன்பாடு போடுறேன் பையார் வர்க்கம். பைட பெருமானத்தை 3ன்னு போட்டுக்கொள்றேன். விட்டம் 1.2னா ஆறை போடுறேன் 0.6, தர 0.6. ஓகே, நீங்க மில்லி மீட்டர் வர்க்கத்தை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்த, கீழே பரப்பளவு மில்லி மீட்டர் வர்க்கத்துல வரும், அதை மீட்டர் வர்க்கத்துக்கு மாத்த 10 சய 6ஆம் அடுக்கால பெருக்கணும். இப்ப நீங்க இதை சுருக்குனா அதுக்குரிய ஆன்சர் வரும் 0.016 ஓம். மட்டம் தட்டி போட்டிருக்கேன், 016 ஓம். சரி, அடுத்து பாருங்க, அது ரெண்டாவது. இந்த வடத்துல மொத்த தடை என்னன்னு கேட்டாங்க. இப்ப பாருங்க, இந்த வடங்கள் பாருங்க, நான் படத்திலே காட்டுறேன். இந்த மாதிரி 7 வடங்கள் இருக்கு தானே. நான் இங்க இருந்து ஒரு மின்னோட்டத்தை அனுப்புனா அந்த மின்னோட்டம் ஏழா பிரிஞ்சு 7 வடத்துக்கூடாகவும் பிரிஞ்சு தானே போக போகுது. அப்ப மின்னோட்டம் பிரிஞ்சு செல்றனால இந்த வடங்கள் சமாந்தரமாக இருக்கு. அப்ப இதுக்கு விலையுள் தடை காண்றதுக்கு நீங்க இதை என்ன செய்யணுமாக இருந்தா ஏழால பிரிக்கணும். இதை நீங்க ஏழால பிரிப்பீங்களா இருந்த ஆன்சர் 0.0022 ஓம். சரி, அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, இந்த வடத்தில் விரயமாக்கப்பட்ட பளு எவ்வளவு? வடத்தில் விரயமாக்கப்பட்ட பளு எவ்வளவு? ஓகே, இப்ப நான் வடத்தில் விரயமாக்கப்பட்ட பளுவுக்கு பாருங்க, மின்னோட்டம் தெரியும், தடை தெரியும் தானே. அப்ப நான் இப்ப வலுவுக்குரிய சமன்பாடு போட்டுக்கொள்றேன். ஓகே, இப்ப வலுவுக்குரிய சமன்பாடு P சமன் I வர்க்கம் R. P சமன் I வர்க்கம் R. Okay, ஐட பெருமானம் 160, தர 160, தடை ஆர்ட பெருமானம் 0.0022. மட்டம் தட்டி தான் இதுல போட்டோம். அப்ப இதை பெருக்கி ஆன்சர் எழுதுவோம்.
அப்ப இதை பெருக்குனா 56.32 வாட்டு. சரியா? அப்ப கடைசி கேள்வி, அதுல நாலாவது கேள்வி, இத்தொடக்கி மோட்டரானது காரை தொடக்குகையில் இணைப்பு வடத்தின் குறித்த குறுக்கு வெட்டினூடாக 800 கூலோ மின்னோட்டமானது பாய்கின்றது. இம்மின்னோட்டமானது 160 எம்பியர் எனும் மாறா பெருமானமுடையதாக காணப்படுமெனில் இம்மின்னேற்றம் பாய்வதற்கு எடுக்கும் நேரம். அப்ப இந்த சமன்பாடை தான் நாங்க பயன்படுத்த போறோம், மின்னோட்டத்துக்குரிய அடிப்படை சமன்பாடு. கணிய மின்னோட்டம் 160, ஏற்றம் 800 கூலோம். நாங்க நேரம் காண போறோம். ஆகவே நேரத்துக்குரிய ஆன்சர் 5 செகண்ட். ஓகே, நேரத்துக்குரிய ஆன்சர் 5 செகண்ட். ஓகே, இப்போ பெரிய அளவு கால்குலேஷன் எல்லாம் இந்த கேள்விகளில் இருக்கல, சின்ன பேசிக்கா அடிப்படையில இருந்தாங்க கேட்டிருந்தாங்க. அதில் சில கேள்விகள் செய்யக்குள்ள மட்டும் மட்டம் தட்டி செய்ய வேண்டி வந்திருந்தது. பெரிய அளவு சிக்கலுக்குரிய கேள்வி ஒன்றும் இல்லை, பெரும்பாலும் செய்திருக்கலாம் எல்லாராலையும். ஓகே, இப்போ இதை தொடர்ச்சியான வீடியோக்கள் கேள்விகள் தொடர்ந்து நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணுவேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க தொடர்ச்சியான வீடியோக்களை பெற்றுக்கொள்றதுக்காக. ஓகே, பாய்.